வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா தனுசு ராசிக்கு ஒரு மிக முக்கியமான பதிவு. இந்த புரட்டாசி மாதம் அமாவாசைக்கான ஒரு பதிவை நாம் பார்க்குறோம். இந்த 2025 புரட்டாசி மாதம் நடக்க இருக்கக்கூடிய இந்த மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு ஒரு முக்கியமான பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். இந்த பதிவு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் தங்களுடைய கஷ்டங்கள் குறையவும் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து தங்களை தங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மூலமாக நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் உதவியாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தனுசு ராசியில் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வருஷமுமே மாதம் மாதம் அமாவாசை வந்துட்டு போயிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இந்த புரட்டாசி மாதம் ஒரு அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு அமாவாசைன்னு சொல்லலாம். அதுலேயுமே இந்த மூன்று அமாவாசையிலையுமே புரட்டாசி மாதம் வரக்கூடிய அந்த மகாலய அமாவாசை வந்து மிக முக்கியமானதாக எல்லோராலும் பார்க்கப்படுது. இந்த அமாவாசையில் தான் பித்ருலோகத்திலிருந்து நம் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குது. இந்த அமாவாசையில் நாம் பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், பூஜை, உணவு, அவங்களுக்கு படைக்கக்கூடிய உணவு, அவங்களுக்கு பிடிச்சது, இது எல்லாமே நாம் கொடுத்து வழிபாடு செய்யும்போது நம் தர்ப்பணத்தையும் நம் மரியாதை மற்றும் பாசத்தை அன்பை ஏற்றுக்கொண்டு நம்மை வாழ்த்துவதோடு அந்த ஆத்மாக்கள் மன நிறைவுடன் சாந்தி அடையும் அப்படிங்கிறது காலங்காலமாக தொன்று தொட்டு கடைபிடித்து வரக்கூடிய ஒரு பாரம்பரிய நடைமுறைன்னு சொல்லலாம். ஸோ தனுசு ராசி நண்பர்கள் இதுபோல் உங்கள் முன்னோர்களுக்கு பூஜையை செய்யாமல் இருந்தால், முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருந்தால், தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதோடு அந்த ஆத்மாக்களை சாந்தி அடைய வைத்து அவர்களிடமிருந்து ஒரு நல்ல ஆசீர்வாதத்தையும் வரங்களையும் பெறுவதற்கு இது நல்ல வாய்ப்பாக இருக்கும் இந்த அமாவாசை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாம் உணர்ந்துக்கணும். இந்த அமாவாசையில் இதை செய்வதன் மூலமாக இப்போ அனுபவிக்கக்கூடிய பல துன்பங்களிலிருந்தும் மனவேதனையிலிருந்தும் மேலே ஒரு வாய்ப்பாக இது அமையும். இந்த மகாலய பட்சத்தில் 15 நாட்களுமே தர்ப்பணம் செய்யவும், முன்னோர் வழிபாடு செய்யவும், ஆதரவற்றோருக்கு தான தர்மம் செய்யவும் உகந்த நாட்களாக இந்த நாட்கள் வந்து நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இதை வந்து ஏற்கனவே நீங்கள் செஞ்சிருந்தாலுமே இதை வந்து அமாவாசை தினத்தன்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமா ஒரு 4-5 விஷயம் இருக்குது. அதை நீங்கள் செய்யும்போது நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருந்தால் கூட இந்த அமாவாசை அன்னைக்கு இதை நீங்கள் பண்ணிடுங்க. இந்த 2025 மகாலய அமாவாசை எப்போ வருது அப்படின்னா செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கள் அதிகாலை 1:40 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. இந்த நேரத்தில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், தானம், வழிபாடு இதெல்லாமே வந்து நம் முன்னோர்களுடைய யமலோகத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்களிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்குமே இந்த ஒரு பூஜை முன்னோர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூஜையில் முன்னோர்களுடைய ஆன்மா மகிழ்வதால் நம்மையும் நம் சந்ததிகளையும் வாழ்த்தி நம்ம இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து களைந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து கொடுப்பாங்க. இந்த வாழ்த்து நம் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கணும்னு கேட்டால், நமக்கும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் இருக்கக்கூடிய பித்ரு தோஷத்தை நீக்கும், காரிய தடைகளை விளக்கும், உருவம் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும், பில்லி சூனியம் போன்ற பிளாக் மேஜிக்கிலிருந்து விடுதலை செய்யும். நம்மளை இவ்வளவு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பூஜையை எப்படிங்க நாம் செய்யாமல் இருக்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்போ வந்து அமாவாசையில் எளிமையாக என்ன வழிபாடு செய்யலாம்? இது வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுமா, எளிய முறையில் செய்ய முடியுமா? அந்த பூஜையை எளிய முறைகள் செஞ்சால் அது வெற்றி அடையுமா? அப்போது நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல அமாவாசை அன்னைக்கு வேதம் தெரிந்த அந்தணரை வைத்து நீங்கள் தர்ப்பணம், சிரார்த்தம் இதெல்லாமே வந்து செய்யலாம். அப்படி செய்ய முடியல அப்படின்னாலுமே ஓடக்கூடிய ஆறு, முக்கியமான வழிபாட்டு தலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுல போய் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செஞ்சு நீர்நிலைகளில் வந்து அவர்களை முழு மனதோட வழிபாடு செய்யணும். இது வந்து நம்முடைய கர்மாக்களிலிருந்து விடுதலை செய்யும். இது வந்து முதல் வெரி சிம்பிளாக. ரெண்டாவதாக முன்னோர்களுடைய வழிபாடு அப்படின்னு சொன்னாவே தர்ப்பணம், பிண்டதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. கருப்பு எள்ளு, நெய், தேன் இதை கலந்து ஒரு உருண்டை வந்து பிடிக்கணும். அதே போல் வெள்ளை எள்ளு, நெய், தேன் இதெல்லாம் கலந்து ஒரு பிண்டம் எடுக்கணும். இது மாதிரி பிண்டம் பிடித்து முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை வந்து ஓடக்கூடிய தண்ணீரில் வந்து கரைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து குறையும், நமக்கான வளர்ச்சி வந்து அதிகமாகும். ஸோ அந்த பிண்டதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக ஆதரவற்றோருக்கு, முதியோருக்கு உணவு தானம் கொடுக்கும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதோடு காகங்களுக்கு உணவளிப்பதுமே வந்து மிக மிக புண்ணியம் இந்த அமாவாசையில் அப்படிங்கிறனால இதையுமே வந்து நீங்கள் ஒரு பரிகாரமாக செய்யலாம். அடுத்து முன்னோர்களுக்கு மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி அந்த ஃபோட்டோ முன்னாடி வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு பூவெல்லாம் வச்சு நீங்கள் முன்னாடி சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பலகாரங்களை வைத்து ஒரு படையல் போட்டு அமர்ந்து அமைதியான வேண்டுதலுடன் மன அமைதி தியானத்தை செய்யும்போது, அந்த அமைதியான தியானம் செய்யும்போது நமக்கான கஷ்டத்தை சொல்லி வேண்டி எதெல்லாம் உங்களுக்கு சரியாக வேணுமோ இதையெல்லாம் செய்து நீங்கள் அந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது முன்னோர்களுடைய வரம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து உங்களுக்கு மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, அல்லது மந்திரம் சொல்லக்கூடிய புத்தகங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கான பித்திருக்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லி அந்த ஃபோட்டோ முன்னாடி உட்காந்து நீங்கள் வீட்டிலேயே மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடுமே செய்யலாம். இந்த மாதிரி 5 முறைகளில் முன்னோர்களுக்கு நாம் வந்து வழிபாடுகள் செய்யும்போது நம் முன்னோர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதை, கிடைக்க வேண்டிய அந்த சாந்தி, இது எல்லாமே வந்து கிடைக்கும். பெரிய அளவில் தான் செஞ்சு அவங்கள வழிபாடு செய்யணும் அப்படின்னு இல்லாமல் இந்த 5 முறைகளில் மிக எளிமையாக கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆக மொத்தம் எளிய முறையிலேயோ அல்லது வந்து மிக எளிய முறையிலேயோ மறக்காமல் இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சிருங்க. பணம் இருக்குது, பணம் இல்லை, இதெல்லாம் தாண்டி முன்னோர்களுக்கான வழிபாடா, ஏன்னா மறுபடியும் நீங்கள் அந்த அமாவாசை விட்டுட்டு நாம் அடுத்த நாள் செய்ய முடியாது, அதுக்கு சில நாட்கள் நாம் காத்திருக்கணும். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போதே நீங்கள் வந்து தவறாமல் நீங்கள் இதை செஞ்சுருங்க. நண்பர்களே, இந்த மகாலய அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாடும் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது பிரச்சனைகளிலிருந்து நம்மை வந்து முன்னோர்கள் வந்து காப்பாற்றுவாங்க. அதற்கான ஆசீர்வாதத்தையும் ஒரு நல்ல வழியும் நல்ல வரத்தையும் கொடுப்பாங்க. அப்படிங்கிறனால இந்த அற்புதமான தினத்தை தயவு செய்து தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திர, உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இதை தவறாமல் இதை செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெற்று வாழ்க்கையில் பெரிய அளவு நீங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷங்களையும் வளமான வாழ்க்கையும் வாழணும்னு சொல்லிட்டு நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். வாய்ப்பு இருந்துச்சுன்னா தவறாமல் நீங்கள் இந்த அமாவாசையை வழிபாடு செய்யுங்க. நண்பர்களே, இந்த பதிவு மகாலய அமாவாசையில் தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகார முறை பற்றிய இந்த பதிவை நாம் பார்த்தோம். இந்த பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. இதில் ஏதாவது மாற்றம் இருக்குது, உங்களுடைய கருத்துக்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம்னு சொன்னால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.